கூடங்குளம் அணு உலையால் வந்து இலங்கைக்கு அல்லது ஆசிய நாட்டுக்கு ஏதாவது பாதிப்புகள் எதிர்காலத்தில் வரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கு?
நீங்கள் கேட்டது நல்லது. ஏனென்னா இதை பெற்றோர் அப்துல் கலாமோட நாங்கள் தமிழில் தான் கதைக்கிறோம்.
தமிழ் கதைப்பாரா?
புலி தமிழ் புலியா தமிழில் இதை கதைப்பேன். ரேடியேஷன் எக்ஸ்போஷர் என்று சொல்லி அணு கதிர் தாக்கங்கள் இருக்குது. அங்கே வேலை செய்கிற ஆள் எல்லாருக்கும் அணு அணுக்கதிர் தாக்கம் இருக்குது. மேலழுத்த காற்று வந்து இலங்கையை நோக்கி வந்தால் சில அணுத்துகள்கள் இலங்கைக்கும் பரவக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது அதால் வார விளைவுகள்
தற்செயலாக அணு உலையிலேருந்து ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால் உடனடியாக அதை வந்து தடுக்கக்கூடிய சக்தி, பாதுகாப்பான நடைமுறைகள் வந்து அணு கூடங்குளத்துக்கிட்ட தயார் நிலையில இருக்கா?
ஆமாம்,
தயாரிக்கிற அந்த அணு உலையில இருந்து அவைக்கு தேவையான அளவு அணு உற்பத்தி வந்து நிறைவேற்றினுமா?
இல்லை இல்லை, அதை வந்து பார்த்து என்ன பிரச்சனை என்று சொல்லி ஒரு அறிக்கை தரவணும். அப்போ அது என்ன மாதிரி அந்த பிரச்சனைகளை தீர்க்கலாம் என்று சொல்லி ஒரு ஒரு ஆலோசனையும் தர வேணும். ஆனபடியாக தயவு செய்து என்னுடைய வேண்டுகோளை ஏற்று என்னோட கூடங்குளத்துக்கு வர வேணும்னு சொல்லி என்னை கூட்டி கொண்டு போனார் கூடங்குளத்துக்கு. அங்கே போய் ரெண்டு வாரம் இருந்து நானும் அப்துல் கலாமும் கூட இருந்து.
Thanushan View YouTube சேனலை பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் அவங்களுடைய வீடியோஸை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் அச்சுவேலி தனுசன். எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். இந்த காணொளி பார்த்தீங்கன்னு சொன்னால் பாகம் இரண்டு. இந்த காணொலியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாகம் ஒன்று பார்க்காதாக்கள் இதுன்ற லிங்கை வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன். அதே நேரம் ஃபர்ஸ்ட் கொமெண்ட்லேயும் போடுறேன், பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. இந்த காணொளி பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுக்க முழுக்க கூடங்குளம் அணு மின் நிலையத்தின் வெளிவராத பல உண்மைகளை வந்து நாங்கள் இன்றைக்கு இந்த ஐயாட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்ள போகிறோம். மிகவும் சுவாரஸ்யமாக அந்த கூடங்குளத்தில் என்னென்ன நடக்குது, எப்படி எப்படி அணு உலையால் பாதிப்புகள் ஏற்படுது அப்படின்னு சொல்லி ஐயாட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்ள போகிறோம். பாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம்.
எனது பெயர் இலகுப்பிள்ளை. எனது தாய் தந்தையர் பேர் வேலுப்பிள்ளை, அம்மா பெயர் வள்ளிப்பிள்ளை. இவர்கள் ஒரு விவசாய குடும்பத்திலே இருந்து வ வளர்ந்திருக்கிறேன். என்னுடைய தாய் தந்தையர் ஆவரங்கால் கிராமத்தில் காக்கியன் சீமா என்ற என்ற குக்கிராமத்தில் விவசாய தொழிலில் ஈடுபட்டவர்கள். எமது குடும்பத்திலே ஐந்து பிள்ளைகள். அதிலே மூத்தவர் சுப்பிரமணியம் கந்தசாமி, அக்கா ஞானசௌந்தரி, நான் நாலாவது பிள்ளை. எனக்கு எனக்கு கீழே ஒரு தங்கச்சி இருக்கிறார், வரதலட்சுமி என்று. நான் வந்து எனது ஆரம்ப கல்வியை புத்தூர் சோம் சோமாஸ்கந்த கல்லூரியில் படித்தேன். பின்பு உயர்கல்வியை சர்வகலாசாலை கொழும்பு சர்வகலாசாலையில் எனது உயர் உயர்கல்வியை தொடர்ந்து முடித்து அதன் பின்பு எனது வெளிநாட்டு பயணமாக கனடாவிலே உள்ள யூனிவர்சிட்டி ஆஃப் டொரண்டோ என்ற சர்வகலாசாலையில் நான் எனது எம்எஸ்சி கலாநிதி பட்டப்படிப்பை முடித்து முடித்தேன். பல நாடுகளில் வேலை செய்து இப்பொழுது நான் ஓய்வு பெற்றிருக்கிறேன். அப்துல் கலாமை நான் சந்தித்தது ஒரு ஒரு விசித்திரமான சூழ்நிலையில். முதல் முதல் நான் வந்து அப்துல் கலாமை பற்றி முன்ன நாள் முதல்வர் ஜெயலலிதாவுடைய தோழி சசிகலாவினுடைய கணவர் நடராஜன் அவரே எனக்கு அறிமுகமாக இருந்தவர். அவரை அறிமுகம் செய்து வச்சது நெடுமாறன், பழ நெடுமாறன் என்று சொல்லி தமிழ் தமிழ்நாட்டில் ஒரு பிரபல அரசியல்வாதி. அவருடைய வீட்டுக்கு நான் போன பொழுது அன்று அங்கே நடராஜனும் இருந்திருக்கிறார். அதில் இருந்து நடராஜனை எனக்கு ஓரளவுக்கு பழக்கி பழக்க பழக்கமாக இருந்தது. நடராஜன் மூலமாக அப்துல் கலாமை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. பிறகு நான் கனடாவில் எலெக்ஷன் கேட்ட பொழுது எனக்கு என்னுடைய எலெக்ஷனில் வந்து எனக்கு எனக்கு சார்பாக பரப்புரை செய்ய வேணும்னு சொல்லி அவராக வந்தவர். வந்து பேசிக்கொண்டிருந்த பொழுது ஒரு நாள் சொன்னார், ஃபோனை தந்தார். என்னுடைய அப்துல் கலாம் ஃபோனில் இருக்கிறார், நீ முதல் பெங்களூரில் சந்திச்சதாம், ஒரு ஆராய்ச்சி விஷயமாக நான் வந்து சந்திச்சதாம், அவர் உன்னோட பேச வேணும்னு சொல்லி சொல்கிறார் ஃபோனுன்னு சொல்லி ஃபோனை தந்தார். ஃபோனை கதைச்ச உடனே அவர் என்ன வாழ்த்தி எலெக்ஷனில் வெளில வேணும் அப்படின்னு வாழ்த்தி போட்டு சொன்னார். நீ ஏன் உங்கள் ரெண்டு எலெக்ஷனில் கஷ்டப்படுற, நீ விட்டுட்டு வந்து எனக்கு ஒரு விஞ்ஞான ஆலோசகராக இருக்கலாம் தானே, நீ எந்த நேரம் வர மு விருப்பம் இருந்தால் எனக்கு சொல்லு, நான் ஒழுங்கு பண்ணுறேன்னு சொல்லி சொன்னார். நான் அந்த நேரத்தில் என்னால் தீர்மானம் எடுக்க முடியாது, ஆனபடியாக நான் யோசிச்சு சொல்கிறேன்னு சொல்லி போட்டு பிறகு நான் அவருக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், எனக்கு இப்போதைக்கு வர முடியாதுன்னு சொல்லி சொன்னேன். அது முடிஞ்ச பிறகு அப்துல் கலாம் எனக்கு சொன்னார், இருந்தாலும் உன்னுடைய சேவை எங்களுக்கு மிக மிக முக்கியம், ஆனபடியாக அடுத்த முறை நீ இந்தியாவுக்கு வந்தால் எனக்கு அறி எனக்கு அறிவின்னு சொல்லி. அப்போ நான் இந்தியாவுக்கு வந்து ஊட்டிக்கு போன பொழுது, ஊட்டி தான் என்னுடைய ஒய்ஃபினுடைய புறப்படம். ஊட்டிக்கு போன பொழுது அதுக்கு முந்தி நான் அவருக்கு ஃபோன் பண்ணேன். அப்போ அவர் வந்து சொன்னார், நான் ஊட்டிக்கு வாரேன், வந்து உன்னை சந்திக்க வேணும், இங்கே கூடங்குளம் என்ற ஒரு இடத்துல உள்ள அணு உலையில் பிரச்சனை ஒன்று இருக்குது, உனக்கு நிறைய அனுபவம் இருக்குது, கனடாவில் பல அணு உலைகளை மேற்பார்வை செய்து அங்கே உள்ள பிரச்சனைகளை அறிந்து அதை தீர்த்து வச்சது என்று தான் கேள்விப்பட்டேன். ஆனபடியாக உன்னோட பேச வேணும், நான் ஊட்டிக்கு வரப்போறேன்னு சொல்லி ஓமென்று சொல்லி அப்துல்கலாம் ஊட்டிக்கு வந்தவர். அவர் வந்த பொழுது உங்களுக்கு தெரியும் தானே, ஜனாதிபதி விதைக்குள்ளே பெரிய பெரிய பட்டாளமே வரும், முன்னுக்கு பின்னுக்கு செக்யூரிட்டி அதுன்னு சொல்லி அது அந்த நான் இருக்கிற ரோட்டே ஃபுல்லாக போச்சு. அது பெரிய அதிசயமாக இருந்தது. எனவே அவர் வந்து என்னோட பேசி இப்படி கூடங்குளத்தில் உள்ள பிரச்சனைகள் எல்லாத்தையும் சொல்லி ஒருக்கா என்னை வந்து கூடங்குளத்தில் உள்ள பிரச்சனைகளை விஞ்ஞான முறைப்படி ஆராய்ஞ்சு அதை பற்றிய ஒரு அறிக்கை தனக்கு தர வேணும் என்று சொல்லி சொன்னால், நான் சொல்ல நான் அப்படி செய்யறேன், எனக்கு பிரச்சனை இல்லை, நான் செய்யலாம்னு சொல்லி சொன்ன பொழுது, அப்போ நீ என்னோட வா, நான் கூட்டிக் கொண்டு போய் அறிமுகம் செய்யறேன்னு சொல்லி சொல்லி நானும் அப்துல் கலாமும் கூடங்குளம் அணுமின் நிலையத்துக்கு போய் அங்கே ரெண்டு நாள் தங்கி அந்த உள்ள பிரச்சனைகளை எல்லாம் ஆராய்ஞ்சு நான் பிறகு அவருக்கு ஒரு ரிப்போர்ட் கொடுத்தேன். நான் கொடுத்த பொழுது அவர் சொன்னார், இது நல்லா இருக்குது, இது என்னென்ன செயல்முறை செயல்முறைப்படுத்துறது என்று சொல்லி கேட்ட பொழுது நான் கூட நின்று அதுக்கேற்ற செயல் திட்டங்களை எல்லாம் வகுத்து கொடுத்து வந்தேன். அதுக்கு பிறகு அவர் என்ன, கண்டிப்பாக உன்னுடைய சேவை எங்களுக்கு தேவையாக இருக்குது, ஒரு நீ ஒரு மாதத்தில் ஒருக்கா ஆண்டாலும் வர வேணும். நான் சொன்னேன், எனக்கு ஒரு மாதம் ஒவ்வொரு மாதம் வர்றது கஷ்டம், நான் ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா வந்து ஒரு வாரம் அங்கே நின்று அங்கத்து உள்ள நிலைமையை ஆராய்ஞ்சு உங்களுக்கு அறிக்கைதாரன்னு சொல்லி சொன்ன பொழுது அவரும் அதை ஒத்துக்கொண்டார். இப்போ அப்துல்கலாம் இறந்து விட்டார். இருந்தாலும் நான் என்னுடைய சேவையை கூடங்குளத்துக்கு செய்கிற சேவையை நான் தொடர்ந்தும் செய்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய சேவை வந்து இந்திய தாய்நாட்டுக்கு கண்டிப்பாக தேவை. நான் கனடா, யுஎஸ்ஏ மற்ற நாடுகளில் உள்ள அணு உலைகளை பார்த்து அந்த அதை பற்றி நல்லா படித்தேன் நான். ஆனபடி அந்த திட்டங்களை அங்கே உள்ள ஒழுங்குமுறைகளை எல்லாம் கூடங்குளத்தில் செயல்படுத்த வேண்டிய ஒரு ஒரு சூழ்நிலை வகுத்து கொடுத்தேன்.
இந்த அப்துல் கலாமோட கதை கேட்க என்ன மொழியில கதைப்பீங்க?
அவரோட அப்துல் கலாமோட நாங்கள் தமிழில் தான் கதைக்கிறோம். அவர் புலி, தமிழ் புலியார், தமிழில் இதை கதைப்பேன்.
தமிழ் கதைப்பாரா?
ஆட்கள் ஒரு கன ஆட்கள் இருந்தால் நான் இங்கிலீஷ்லாம் கதைப்பேன். மற்றபடி ஒன் இஸ்ட் ஃபன் ஒன்னாக கதை கேட்கக்குள்ள தமிழில் தான் பேசுகிறோம். அழகான தமிழில் பேசுகிறோம். அவர் புத்தாங்கள்லாம் எழுதியிருக்கார் தமிழில், இல்லையா?
தமிழ் வடிவாக தெளிவாக கதைப்பார்.
ஆமாம், தமிழில் தமிழில் அவர் தமிழன் உண்மையில். அவர் ராமேஸ்வரத்தில் பிறந்த ஒரு தமிழ் முஸ்லீம், திறமான மனுஷன். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நாங்கள் டெக்னிக்கல், அதாவது வந்து அணுவுல சம்பந்தமான விஷயங்களை கதை கேட்கல, ஆங்கிலத்திலாம் கதைப்போம். சாதாரணமாக வாழ்க்கை முறை செயல்முறைகளை பற்றி கதை கேட்கல தமிழில் தான் உரையாடும். இனி அதை விட அணு உலையில் உள்ள குறைபாடுகள் எல்லாம் நான் அவரோட இங்கிலீஷில் தான் கதைப்பேன். ஏன்னா அது அவருடைய ஆலோசகரும் பக்கத்தில் இருப்பினேன். அப்போ அவைகளுக்கும் வழங்க வேணுமென்றதுக்காண்டி அவைன்ற அவன்ற ரியாக்ஷன், அவனுடைய தா அவர்களுடைய அனுபவம், அவர்களுடைய கூற அவருடைய
நீங்கள் கொடுத்த அந்த செயல்முறை திட்டத்தை வந்து அப்துல்கலாம் அதை அங்கீகரித்து ஓமண்டு ஏற்றுக்கொண்டிருக்கிறாரா?
ஆமாம், கண்டி நான் கொடுத்த செயல்முறை திட்டங்கள், நான் எழுத செயல்முறை திட்டங்களை எழுதக்கு முந்தி ஒவ்வொன்றையும் அப்துல் கலாமோட விவாதித்து அதால் என்னத்துக்காண்டி அப்படியான பிரச்சனை இருக்குது, அது என்ன மாதிரி தீர்க்கலாம் என்று அவரோட கலந்து ஆலோசித்து அவருடைய அவரும் அதை ஒத்துக்கொண்ட பொழுதுதான் நான் ரிப்போர்ட்டாக எழுதி கொடுத்தேன். என்னடா அப்துல்கலாம் வந்து அந்த ரிப்போர்ட்டை இந்தியாவில் மினிஸ்ட்ரி எனர்ஜி மினிஸ்ட்ரிக்கு கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்போ சரியாக தான் நாங்கள் எழுத வேணும்னு சொல்லி எனக்கு டைப்பிஸ்ட்டு செக்ரட்டரி எல்லாம் தந்தவங்க. அப்போ அங்கே இருந்து எல்லாம் எழுதி அப்துல்கலாம் ரிவ்யூ பண்ண பிறகு அது ஒரு பெரிய ரிப்போர்ட்டாக வந்தது.
கூடங்குளம் அணு உலையால வந்து இலங்கைக்கு அல்லது ஆசிய நாட்டுக்கு ஏதாவது பாதிப்புகள் எதிர்காலத்தில் வரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கு?
நீங்கள் கேட்டது நல்லது. ஏனென்னா இதை பற்றி கூடங்குளம் அதை அதை வார தீமைகள் நன்மைகளை பற்றி பல பேர் பல சந்தர்ப்பங்களில் என்னிட்ட கேட்டிருக்கீங்க, இதால் ஏதாவது தீமை இருக்கா? ஆனால் தற்சமயத்தில் கூடங்குளத்தினுடைய டிசைன் அதன் அது அதனுடைய ஆப்ரேஷன் எல்லாம் நல்ல சிறந்த முறையில் நடக்குது. ஆனபடியாக என்னுடைய என்னுடைய எதிர்பார்ப்பின்படி கூடங்குளத்தால் இலங்கைக்கோ சுற்றாடலுக்கோ பெரிய தீங்குகள் ஒன்றும் வரமாட்டுது. ஆனால் ஒன்று, ஒரு காலத்தில் கூடங்குளத்தில் ஒரு பெரிய விபத்து ஏற்பட்டால் அதே நேரத்தில் காற்று மேலழுத்த காற்று வந்து இலங்கையை நோக்கி வந்தால் சில அணுத்துகள்கள் இலங்கைக்கும் பரவக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது அதால் வார விளைவுகள் வளம் குறைவாக இருக்கும். ஏனென்றால் இதே மாதிரியான சுச்சுவேஷனை நான் செர்னோபில் ரஷ்யாவிலெல்லாம் போய் போய் ஆராய்ஞ்சிருக்கிறேன். முப்பது கிலோமீட்டருக்குள்ளே தான் அந்த தாக்கங்கள் எல்லாம் இருந்தது. ஆனபடியாக இலங்கை கூடங்குளம் வந்து இலங்கையிலிருந்து முப்பது கிலோமீட்டருக்கு அங்கால இருக்குது. ஆனபடியாக தாக்கம் இன்னும் குறைவென்று தான் நாங்கள் எதிர்பார்ப்போம். அதை விட கூடங்குளத்தினுடைய செயல்பாட்டை ஐக்கிய நாடுகள் சபை, யுனைடெட் நேஷன்ஸ் அணுசக்தி துறை வந்து ஒவ்வொரு வருஷமும் இன்ஸ்பெக்டர்ஸை அனுப்பி எப்படி நடக்குது, இந்த சர்வதேச கட்டுப்பாடுகளுக்கு அமைய இந்த அணுவில் செயல்படுகிறதா என்று சொல்லி அவர்கள் அதை பார்த்து ஆராய்ஞ்சு ஒரு அங்கீகார அங்கீகாரம் கொடு கொடுக்க வேணும். கொடுத்தா தான் அந்த அந்த அணுவிலே தொடர்ந்தும் செயல்முறையில் வச்சு வைக்க முடியும். ஆனபடியாக தற்சமயத்துக்கு என்ன பொறுத்தளவில் கூடங்குளத்தால் ஒரு விதமான ஆபத்தும் இல்லை.
இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளேயே வந்து அந்த கூடங்குளத்துக்கு கிட்ட உள்ள வேறு மாநிலங்கள் வேறு மாகாணங்கள் அவை இந்த தமிழ்நாட்டுக்குள்ள வந்து பாதிப்புகள் விஸ்தரிக்கக்கூடிய தன்மை
அப்படி நடக்காது. ஏனென்றால் கிட்டத்தட்ட ஒரு அந்த கூடங்குளத்தை சுற்றி ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு இடையில் ஒரு விதமான குடியேற்றங்கள் குடி ஒன்றும் இல்லை. ஆனபடியாக அந்த அந்த அணுவில் வந்து நிர்மாணிக்கிற பொழுது அந்த ஒரு கிலோமீட்டர் எல்லையில் ஒரு மனுஷன் எட்டு மணித்தியாலம் இருந்து அங்கே உள்ள சாப்பாடுகள் எடுத்து சாப்பிட்டு இருந்தால் அந்த கூடங்குளத்திலிருந்து வர அணு அணுசக்தியால் அவருக்கு பாதுகாப்பு இருக்குமா, அப்படி என்னால் எவ்வளவு பாதுகாப்பு வரும் என்று சொல்லி ஒரு ஆராய்ச்சி இருக்குது. அது கணிச்சு அதால் ஒரு கிலோமீட்டர் எல்லையில் இருக்கிற ஆளுக்கு பாதிப்பு இல்லை என்று சொல்லி சொன்னால் தான் அந்த கூடங்குளத்தை நாங்கள் இயக்க முடியும். அப்போ அதன்படிக்கு ஒரு கிலோமீட்டர் ரேடியஸுக்குள்ளே ஒரு ஆபத்தும் இல்லை. ஆடு மாடு கூடி அங்கே கூடங்குளம் கடற்கரையில் இருக்குது, ஆடு மாடு கூடி அங்கே புல் மேய்கிறதுக்கு விடுறதில்லை. அப்படியான ஒரு பாதுகாப்பான சூழ்நிலை. அங்கே உள்ள மக்களுக்கு இல்லை, ஒரு விதமான ஆபத்தும் இல்லை. தொழிலாளர்கள் அங்கே வேலை செய்கிற தொழிலாளர்களுக்கு ரேடியேஷன் எக்ஸ்போஷர் என்று சொல்லி அணு கதிர் தாக்கங்கள் இருக்குது. அங்கே வேலை செய்கிற ஆள் எல்லாருக்கும் அணு அணுக்கதிர் தாக்கம் இருக்குது. டோசஸ் என்று சொல்கிறோம். அது டோசஸ் எல்லாம் அளந்து ஒரு ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அந்த ஐசிஆர்பின்னு சொல்லி அவங்களுடைய அவங்களுடைய அளவுகளுக்கு ஏற்ற மாதிரி மக் அந்த வேலை செய்கிறார்களுக்கு இருக்கிற ரேடியேஷன் டோசஸ் என்று சொல்கிறோம். அதுகளும் அவங்களுடைய லிமிட்டுக்குள்ளே தான் இருக்கும். ஏனென்றால் அதை ஒவ்வொரு மாதமும் எடுத்து சோதித்து டெஸ்ட் பண்ண வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு இந்திய அரசாங்கம் கடன்பட்டிருக்கு. அதனுடைய அங்கே ஒருவருக்கும் இதுவரையில் பார்த்தளவில் அங்கே எதுவிதமான கேன்சரோ மற்ற வேறு வருத்தங்களோ மேலதிகமாக அந்த பகுதியில் இருந்ததாக தெரியலை.
தற்செயலாக அணு உலையிலேருந்து ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால் உடனடியாக அதை வந்து தடுக்கக்கூடிய சக்தி, பாதுகாப்பான நடைமுறைகள் வந்து அணு கூடங்குளத்துக்கிட்ட தயார் நிலையில இருக்கா?
ஆமாம், கண்டிப்பாக அதை டிசைன் பண்ணக்குள்ளேயே வேக்யூம் பில்டிங்னு சொல்லி ஒரு எக்ஸ்ப்ளோஷன் இருந்தேன்டா அது ஆட்டோமேட்டிக்காக அந்த வேக்யூம் பில்டிங் வந்து அந்த அதில் வார சிதற அணு எல்லாத்தையும் உறிஞ்சி அந்த வேக்யூம் கட்டுறதுக்குள்ளேயே வச்சுருக்கும். அதுதான் ஒரு டிசைன். அந்த அணு உலையினுடைய டிசைனில் அது இருக்கும். அதனுடைய ஒரு வெடிப்பு வெடிச்சிட்டு சொன்னால் அது டக்குன்னு இழுத்து வச்சிருக்கும். அப்படியான ஒரு பாதுகாப்பு செயல்பாடும் அங்கே இருக்குது. அது இல்லை எல்லா
தற்செயலாக ஏற்பட்டால் கூட உடனடியாக தீர்வு இருக்கு.
ஆமாம், உடனடியாக தீர்வு இருக்குது. மக்கள் மக்கள் பாதிக்கப்படக்கூடாதுன்றதான் அடிப்படை நிபந்தனை. அப்போ அதுக்கேற்ற பாதுகாப்பு திட்டங்கள்லாம் இருக்குது. வச்சு இருக்க வேணும். அப்படி தான் எல்லோரும் செய்ய வேணும்.
இந்தியா அந்த தயாரிக்கிற அந்த அணு உலையில இருந்து அவைக்கு தேவையான அளவு அணு உற்பத்தி வந்து நிறைவேற்றினுமா?
இல்லை இல்லை, ஒரு உலகத்தில் ஒரு நாடும் நூற்றுக்கு நூறு வீதம் அணு உலையால் வர சக்தியை பாவிக்கிறதில்லை தானே. இப்போ கனடாவில் தானே கிட்டத்தட்ட உளவு ரியாக்டர் அணு உலைகள் இருந்தாலும் நாற்பது வீத தேவையைத்தான் அந்த அணுவில் பூர்த்தி செய்யுது.
இந்தியாவில் வந்து இது ஒரு சின்ன, நான் நினைக்கும் ஒரு நாலு அஞ்சு வீதத்துக்குள்ளே தான் அந்த தேவையை பூர்த்தி செய்யுது அணுவில்.
இப்போ காரணம் என்னத்துக்காண்டி அந்த அணு உலையை உருவாக்கி இப்படி ஒரு பாதுகாப்பு தன்மையோட வச்சிருக்கிறவோட செலவாகுன்னு சொல்லுவாங்க, ஒரு மெயின்டெனன்ஸ் செலவு அதனோட வச்சிருக்கணும்னு சொல்லிக்க காரணம் என்ன?
ஏன் அணுவில் உபயோகிக்கணும்னு நீங்கள் கேட்குறீங்க. அதுக்கு வந்து அணுவில் வந்து அணுசக்தியிலேருந்து வார மின்சாரம் வந்து அபரிவிதமாக எடுக்கலாம். அதாவது ஒரு கை நிறைய இருக்கிற யுரேனியத்தை வச்சு நீங்கள் ஒரு மாதத்துக்கு மின் சக்தியை நாடு முழுக்க பரப்ப தேவையான அளவுக்கு எடுக்கலாம். கொஞ்சம் வால்யூம், ஆனால் சக்தி பெருசு. இப்போ யுரேனியத்தை உடைச்ச உடனே அதிலேருந்து வர ஹீட் ஹீட்டை எடுத்து ஹீட்டை பேர்ந்து மோட்டரை சுற்ற வச்சு அதை ஸ்டீமை சுற்ற வச்சு அதன் மூலமாக மின்சாரத்தை இயக்குறது. அது வந்து குறி கொஞ்சம் அளவில் வச்சு பல இடங்களுக்கு இருக்கலாம். ஆனால் இப்போ அணுவில் வந்து இப்போ கனடா, அமெரிக்கா, இங்கிலாந்து அவருடைய நாடுகளெல்லாம் அணுவில் இருக்குது. அவற்றை பாதுகாப்பாக பாதுகாப்பாக பராமரிக்க வேண்டும் என்றது தான் முக்கியம். பாதுகாத்தா பிரச்சனை.
அணு உற்பத்தி வந்து மெயினாக மின்சார தேவைக்காண்டிய செய்யணும்.
இப் தற்சமயத்துக்கு அணுவில் மின்சார தேவைக்கு மாத்திரமல்ல, மின்சார தேவைக்கும் பாவிக்கணும். அதை விட அணு சக்தி மூலமாக வைத்தியம், தொழில்நுட்பங்கள், அப்படி பல உபயோகங்கள் அணு உலையால் இருக்குது. உதாரணமாக ஒரு ஒரு பைப்பில் ஓட்டை இருந்திருந்தால், நிலத்தை கீழே இருக்கிற பைப்பில் ஓட்டை இருந்திருந்தால் நிலத்தை வெட்டாமலே மேலே அணு அணு அணுசக்தியை அளக்கிற மெஷின்களை வச்சு கண்டுபிடிக்கலாம். அப்படி பல விதமான இருக்குது. வைத்தியங்களில் கேன்சருக்கு மாற்றம், கேன்சர் உள்ளாக்களுக்கு அணு ரேடியேஷன் ட்ரீட்மெண்ட், அதெல்லாம் அணு சக்தியிலேருந்து தான் வருது. அதே மாதிரி எக்ஸ்ரே எடுக்கிறது, அதுகளெல்லாம் அணுவோடு சம்பந்தப்பட்ட உபயோகங்கள் தானே. அதனுடைய அணுசக்தி வந்து அணுசக்தியிலேருந்து மின்சாரம் எடுக்க ஒரு சிறிய பகுதி மாத்திரம், மிச்சம் அதை விட அணுவால் வார உபயோகங்கள் எக்கச்சக்கம்.
நீங்கள் ஒரு அணு விஞ்ஞானியாக இருந்தாலும் இலங்கையில் வந்து அணு உற்பத்திகள், அணு தொழிற்சாலைகள் ஏதாவது ஆரம்பிக்கிற பற்றிய திட்டங்கள் முன்னர் நீங்கள் எதிர்பார்த்து அப்படி நடைமுறைக்கு ஏற்படாத மாதிரி இருந்ததா?
எனக்கு ஒரு காலத்தில் ஒரு ஆசை இருந்தால் தான் இலங்கையிலேயும் ஒரு அணு உலை இருக்க வேணும், அது மூலமாக நாங்கள் மின்சாரத்தை உபயோகிக்கணும், அதை விட அணுசக்தி மூலமாக மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகினா நல்லதுன்னு நினச்சேன் நான். ஆனால் காலம் சூழ்நிலையெல்லாம் மாற்ற மாற்றமானுடைய இலங்கையினுடைய சக்திக்கும் இலங்கை அரசாங்கத்தினுடைய வலுவுக்கும் அணு உலை நடத்துறது இப்போ முடியாத காரியம். ஒரு அணு உலையை திட்டம் போட்டு அதை செயல்முறைக்கு கொண்டு வர்றதுக்கு பத்து வருஷம் எடுக்கும். இன்றைக்கு போய்
அதுக்குரிய இடங்கள் இங்கே இலங்கையில பொருத்தப்பாடாக இருக்குதா?
இருக்குது, கடை கடற்கரை வருவதெல்லாம் காசு இருந்தால் ஒரு அணுவில் போடலாம், பிரச்சனை இல்லை. ஸோ
நடைமுறைக்கு சாத்தியம் தற்போது இல்லை.
ஆமாம், நடைமுறை சாத்தியம் இல்லை அவங்களுக்கு. அது அவ்வளோ அதை நடத்தி பராமரிக்கக்கூடிய ஆற்றலுள்ளாக வல் வல்லுநர்களும் இல்லை.
வெள்ள வெள்ள வெள்ளமே குறைவு, வளர்ந்து வார இளம் தலைமுறைக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
அடுத்த தலைமுறைக்கு நான் எனது வாழ்க்கையில் பட்ட அனுபவங்களையும் வாழ்க்கையில் நான் எதிர்கொண்ட சவாலையும் எடுத்துக்காட்டாக கூறி, உங்களால் எதையும் சாதிக்க முடியும். ஒரு லட்ச ஒரு இலக்கு ஒரு இலக்கை நோக்கி நீங்கள் தொடர்ச்சியாக கடுமையாக தொழில் செயல்பட்டால் கண்டிப்பாக உங்களுடைய இலக்கை அடைய முடியும். வறுமை உங்களுடைய இலக்குக்கு தடையாக இருக்க முடியாது. ஆனபடியால் நம்பிக்கையோடு நீங்கள் எது உங்கள் மனதில் படுறதோ அதுக்காண்டி நீங்கள் வேலை செய்யணும். கஷ்டப்பட்டு நீங்கள் வேலை செய்தால் கண்டிப்பாக நீங்கள் எதையும் சாதிக்க முடியும் என்ற ஒரு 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 உண்மையை நான் எனது வாழ்க்கை மூலமாக கண்டிருக்கிறேன். இந்த எனது வாழ்க்கையில் வாழ்க்கையில் ஏற்பட்ட அனுபவத்தை நான் ஒரு புத்தக வடிவில் எழுதி பிரசுரித்திருக்கிறேன். கிட்டத்தட்ட முந்நூற்றி இருபது பக்கம் உள்ளது. அணுவை துளைத்தன்ற தலையங்கத்துக்கு எழுதியிருக்கேன். உங்களுக்கு யாராவது அந்த புத்தகம் தேவை என்றால் தொடர்பு கொள்ளுங்கோ. நான் கண்டிப்பாக இலவசமாக அந்த கொப்பியை தருவேன். இதுதான் நான் வெளியிட்ட புத்தகம், அணுவை துளைத்தன்ற தலையங்கத்துக்குள்ள. இந்த புத்தகம் தேவை என்றால் நீங்கள் தனுஷன், இந்த ஒளிபரப்பு தயாரித்த தனுஷன் அவர்களுடன் தொடர்பு கொண்டு என்றால் இலவசமாக இந்த பிரதி உங்களுக்கு தரப்படும். பிரச்சனை இல்லை. ஆனால் அதை படித்து பயன்பெற வேணும், அதுதான் முக்கியம்.
ஆ சரி ஐயா, இவ்வளோ நேரம் நீங்கள் ஒரு பலத்த வேலை பழுக்களுக்கு மத்தியிலே வந்து எனக்காண்டி ஒரு நேரத்தை ஒதுக்கி தந்ததுக்கு மிகவும் நன்றி.
நீங்கள் நேரமெடுத்து வந்து இந்த வீடியோவை தயார் செய்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி.
சரி ஐயா.
மக்களே, Thanushan View YouTube சேனலுக்கு நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே வந்து பெல் பட்டன் அமுத்துங்க. சரியா? அந்த தனுசன் வியூவுக்கு நீங்கள் நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.